அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து கடகராசி. நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த மே மாத தொடக்கத்திலேயே 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். மேலும் இந்த மாதத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களும் பெயர்ச்சி நடக்குது. இதனால் குடும்பம், தொழில், வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த கிரகநிலை மாற்றங்கள்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, இந்த மே மாதம் 30 நாட்களும் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். மாதம் கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலை மாற்றங்கள் எப்போல்லாம் ஏற்பட போகுதுன்னா, மே 1ஆம் தேதி அன்றே குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மே 10ஆம் தேதி அன்று மேசராசியில் இருக்கும் புதன் பெயர்ச்சியாக இருக்கிறார். மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுறாரு. மே 19ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியும் ஆக இருக்கிறார். அதே மாதிரி ஆட்சி அதிபதியின் சஞ்சாரமும் நடக்க இருக்கிறது. மே 31ஆம் தேதி வந்து புதன் பகவான் ரிஷபத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த மே மாதம் முழுவதுமே இருக்கிறது. நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றத்தால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் நிறைந்திருக்க மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மே மாதத்தில் முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்லாம் வெளிநாட்டுக்கு வேலையை போய் பார்க்கணும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கும் நல்ல வெளிநாட்டில் ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தொழிலையும் விரிவுபடுத்தலாம்னு சில பேர்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எந்த ஒரு செயலையும் மற்றவங்கள நம்பி இறங்காமல் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் நம்பி இறங்குனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளியூர் செய்திகளெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி சில பேர்லாம் புதிய வேலை ஏதாவது ட்ரை பண்ணலாம், இருக்கிற வேலை விட்டுட்டு வேறு ஏதாவது புதிதாக வேலைக்கு ட்ரை பண்ணலாம், இந்த வேலையில் நிறைய சம்பளம் கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேர்லாம் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு தொழிலையும் மற்ற இதுலேயும் ஈடுபடாமல் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளியூர் தகவலும் உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படிப்புலேயும் நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. போட்டித் தேர்வெல்லாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுற மாணவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விரும்பிய துறை
மதிப்பெண் பெற்று விரும்பிய கல்லூரியில் சேர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. ஆனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி இந்த
கடகராசிக்கு 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். மேலும் 9ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. அஷ்டம சனியும் பாதிப்பும் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதனால் திருவண்ணாமலைக்கு சென்று நம்ம அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையாரையும் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மேலும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி புதிதாக எதுலையாவது முதலீடு செய்கிறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னோர்களோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் தொழிலை தொடங்குறது ரொம்பவும் நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மன கவலையெல்லாம் இருந்து மனக்குழப்பத்தில் மன சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளோட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பிள்ளைகள் வழியில் தொழில் வியாபாரத்துலேயும் கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் புது வரவு ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண முயற்சி செய்துட்டு இருந்தீங்கன்னா திருமண வரன் பார்க்கறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதுநாள் வரைக்கும் நிறைய பிரச்சனை நிறைய கஷ்டங்களை சந்தித்து பிரிந்து இருந்த தம்பதியங்கள் கூட இந்த மே மாதத்துக்கு அப்புறமா போய் பேசுனீங்களா அவங்களும் மனம் மாறி உங்ககிட்ட வந்து சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. மேலும் இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் முழுவதும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஏன்னா இதுனா வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுனால தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கோ அப்படின்னு சில பேருக்கெல்லாம் எண்ணம் தோன்ற ஆரம்பிக்கும். அதனாலேயே நல்ல ஒரு உத்வேகமாக செயல்படுவீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே இருந்த மனஸ்தாபம்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நடப்பதனால கொஞ்சம் திருப்தியான சூழ்நிலை வீட்டில் இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்துடன் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. உங்களுடைய ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கும். அதே மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது வெளியில் சென்றுட்டு வரலாம் அப்படின்னு சில பேர்லாம் வெளியில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வண்டியில் வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செல்வது நல்லது.
ஆன்மீக தலங்களுக்கு சென்று வர்றதுனால நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கின்றது. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவங்க அனைவரும் செயல்படுவாங்க. அதனாலேயே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும். வீண் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அந்த வீண் அலைச்சல் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் நன்மையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் காட்டுவீங்க. புதிதாக எதையாவது ஒன்று கற்றுக்கிட்டு புதிதாக எதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தை எப்போதும் செய்துக்கிட்டே இருப்பீங்க. புதிது புதிதாக எதையாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி செய்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கின்றது. சில மாணவர்கள்லாம் இப்போ தேர்வுகள்லாம் எழுதிட்டு தேர்வு மதிப்பெண்ணுக்காக காத்துட்டு இருந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வகுப்பெல்லாம் எதுலையாவது சேரலாம் அப்படின்னு சில மாணவர்கள்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதற்கான முயற்சியெல்லாம் மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமாக அதில் நல்ல ஒரு மதிப்பெண்ணும் நல்ல ஒரு செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லீவு டைமில் நீங்கள் உங்களுடைய விடுமுறை நாட்களை பயனுள்ளதாக மாற்றிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மாணவர்கள் பெற்றோர்களோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக விளையாட்டு போக்கு தவிர்த்துட்டு கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வீட்டில் சுபகாரியம் ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு புதிய வரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் ஏதாவது திருமண முயற்சிக்காக காத்துட்டு இருந்த ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக ஏங்கி தவிர்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக நிறையவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய காரியங்களை நிச்சயமாக வெற்றி உண்டாகும். ஆனால் கொஞ்சம் இழுபறியாக இருந்தவையெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற கவலையெல்லாம் நீங்கி மனக்குழப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. வீண் பதற்றம் வேண்டாம். எந்த ஒரு செயலையும் கொஞ்சம் உட்காந்து நிதானமாக பொறுமையாக கடைபிடித்தீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களை பற்றி விமர்சனம்லாம் செய்துட்டு இருந்தீங்க, அதையெல்லாம் விட்டு வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நீங்கள் ரொம்ப தெளிவாக சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இனிமேல் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கின்றது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெளியில் ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அங்காள பரமேஸ்வரியை வேப்பிலை கொடுத்து வணங்க பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய மனக்குறை மனப்பதற்றம் அனைத்தும் நீங்கி நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா 23, 24, 25ஆம் தேதி, அதாவது மே 23, 24, 25 உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இந்த மாதத்தில் 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி மாத கடைசியில் 30, 31ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. நான் மேலே சொன்ன மாதிரி அங்காள பரமேஸ்வரிக்கு வேப்பிலை கொடுத்து வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.